முதலே நான் சொன்னேன், எந்த நேரத்தில் தூங்குறோன்னா ராத்திரி 9லேருந்து 11, அதே மாதிரி காலையில் வந்து 5லேருந்து 7க்கு எழுந்துப்போம் அப்படின்னு சொன்னேன். இதுதான் வந்து நம்ம பாடியோட ஹையஸ்ட் ப்ரொபென்சிட்டி டு ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு எப்போ நம்ம தூங்க சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் தான் மேக்ஸிமம். இதுக்கு அடுத்ததாக நம்ம சாப்பிட்ட உடனே தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தூக்கம் அதிகமாக வரும். ஸோ அது கிட்டத்தட்ட வந்து 1 மணிக்கு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் ஒரு குட்டி தூக்கம் அப்படின்வாங்க. சில பேர் பவர் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு, எனக்கு சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு 20 to 30 minutes ஒரு நேப் எடுக்கிறது தப்பு இல்லை. இன்ஃபேக்ட் சில பேருக்கு அது வந்து அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியே இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் மதியம் தூங்கினேன்னா எனக்கு இன்னும் கூட ஆக்டிவாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட ஸ்கெடியூலில் அது ஓகே, உங்களால் அந்த 20-30 நிமிஷம் நேப் எடுக்க முடியுது, அதுக்கப்புறம் வேலை செய்ய முடியுதுன்னா it is perfectly okay. ஆனால் ராத்திரி தூக்கம் அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா அவங்கள முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்டர்நூன் நேப் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.